ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பீச்சுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் போகிறோம். எந்த பீச்சுக்குன்னா திருமுல்லைவாசல் பீச்சுக்கு தான் போகிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குல்ல. நிறையா வண்டிலாம் நிற்கிதுல்ல. இப்போலாம் நீங்கள் பீச்சில் பார்த்துருப்பீங்களா? இங்கே பார்ப்பீங்க. அங்கே கூட்டமாக இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், அங்கே தான் மீன்லாம் ஏலம் போட்டு விற்றுட்ருப்பாங்களா, அந்த மாதிரி விற்றுட்ருந்தாங்க. நாங்கள் வாங்கலாம்னு நினச்சோம். என்னோடய ஹஸ்பண்டும் வாங்கு வாங்கன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. நான் தான் இன்றைக்கி வேண்டாம் அப்புறமா எடுத்துக்கலான்னு சொன்னேன். அதுக்கப்புறம் அங்கே தூரத்தில் அங்கே பார்த்தீங்கன்னா கப்பல்லாம் இருக்கும். வீடியோவில் பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும், கப்பல்லாம் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணோம். கிட்டக்க வந்து பார்த்தோமா, அதோட நாங்கள் அதுக்கப்புறம் பீச்சை சுற்றி முற்றி அழகாக பார்த்துட்டு இருந்தோம். நல்லாவே இருந்துச்சு. உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ நல்லா இருக்குல்ல. அந்த இடத்துல நாங்கள் விளாட்லான்னு பார்த்தோம். அங்கே கம்பிலாம் அதிகமாக கிடந்துச்சா, குப்பை அது இதுமா இருக்கும். எனக்கு அந்த பீச்சில் விளாடவே பிடிக்கல. சரி வந்துட்டோமே அப்படிங்கிறதுக்காக காலை மட்டும் நனச்சிக்கிட்டு அப்படியே நானும் பாப்பாவும் சத்த நேரம் அங்கே இருந்தோம், விளாண்டுட்டு இருந்தோம். நல்லா இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கும் இந்த வீடியோ ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதோட நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஓகே, பாய்.